கூட்டணி குறித்தான். எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவுடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாம உங்கள ஒரு பத்து எம்எல்ஏ எம்பிலாம் வர வேணாமா, நீங்க அப்படியே உங்க உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம், நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தா கடிக்குது, பின்னாடி போனா உதையுது, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு. கொஞ்சம் பொறுமை, இவ்வளவு நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன், அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி கூட்டணி கூட்டணி. உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க, என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு.
சார் இப்ப சார் இப்ப மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி அறிவிச்சு தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க சார்.
நான் தான் வேட்பாளர். எந்த கட்சியாவது போட்டிருக்கா? எந்த கட்சியாவது போட்டிருக்கா? நூத்தம்பது வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்யறான். இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல விழுப்புரத்துல போட்டிடுறா என் தங்கச்சி வேலை செய்யறா.
இப்ப நீங்க இன்னும் முடிவு பண்ணலன்றீங்களா?
புதுச்சேரியில புதுச்சேரியில அவளுக்கு வேலை. அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை செய்ய வந்திருக்கிறத போட்டியிடத்தான். அவ இப்ப கர்ப்பமா இருக்கா, கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க. ஏன்னா நாங்க இங்க பாருங்க, சாதாரண ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இல்ல, பிரபாகரன்ற பெரும் மறவனுக்கு பிறந்த பிள்ளைங்க. அதனால எங்களுக்கு அது
வேட்பாளர் போட்டாங்க.
தனிச்சுனா தனிச்சுனா நான் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட போறேன் போராட போறேன்னா எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கிடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டிடுறேன். நீங்க என்னை தனிச்சு தனிச்சுனா அனாதை பையன் மாதிரியே போயிட்டு இருக்கிறீங்க, யாரும் இல்லாத அனாதை மாதிரியே. என்ன செல்வா, உங்களுக்காக தான் நான் போட்டியிடுறேன். அதை விட்டுவிட்டு நீங்க தனிச்சு போட்டீங்க. மரங்களுக்கு மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீர் பேசும் பாருங்க, உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க. நான் டேய் என்னை என்னதாண்டா நினைக்கிறீங்க அப்படின்னு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா? காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல. இருங்க இருங்க, ஒரு நாள் அவன் சொல்றாருல ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான், சுமந்த தாய் பத்து மாசம் தான் வயிற்றுல சுமந்தா நம்மள, ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நாம் பிணந்தான். ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளைன்னு மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான்றாள். பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு விடுங்க.
சார் முதலமைச்சர் முதலமைச்சர்.
எவ்வளோ தங்கச்சி?